Three sixty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி dare to escape அப்படிங்கிற ஒரு லைவ் கேம் நிறுவனத்துடைய ஓனர் நம்ம கூட இருக்கார். அவர் யார் என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம், என் பேர் Raghavendra. So dare to escape எஸ்கேப்பை வந்து ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி நான், என்னோடய ஒய்ஃப் சஹானா அண்ட் என்னோடய ஃப்ரெண்ட் மோகன் மூணு பேரும் சேர்ந்து coimbatore ஆர்எஸ்புரமில் ஸ்டார்ட் பண்ணோம். அண்ட் இப்போ ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் எங்களுக்கு மொத்தமாக நாலு அவுட்லெட்ஸ் இருக்குது. ஸோ இந்த அவுட்லெட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஃப்ரான்ச்சைசி அவுட்லெட்ஸ். coimbatore ஆர்எஸ்புரம் தவிர எங்ககிட்ட ஆர்எஸ் ஆர்எஸ்புரம் தவிர இன்னொரு அவுட்லெட் இருக்குது coimbatore இல். அண்ட் அது இல்லாமல் பெங்களூர் அண்ட் ஈரோட்லேயும் எங்களோட அவுட்லெட்ஸ் இருக்குது.
இது என்ன மாதிரியான கேம், இது எப்போ வந்து இந்த கான்செப்ட் உங்களுக்கு தோணுச்சு, இந்த மாதிரி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எப்போ ஆரம்பிச்சீங்க?
ஸோ இது என்ன மாதிரி கேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இது யார் விளையாடலான்னு சொல்கிறேன். ஸோ இது யார் விளையாடலான்னா யார் வேணால் விளையாடலாம். சின்ன பசங்களில் ஆரம்பித்து ஐம்பது அறுபது வயசு ஆளுங்க வரைக்கும் விளையாடலாம். ஒரே லைனில் சொல்லப்போனால் ஒரு இடத்துல வச்சு உங்களை பூட்டிடுவோம், உள்ளேருந்து தப்பிச்சு வெளியே வரணும். ஸோ இது தப்பிச்சு வெளியே வருதுன்னா பயமுறுத்துகிற மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. ஒரு ஃபன் ஃபீல்டு ஆக்டிவிட்டியாக இருக்கும். ஸோ எப்படின்னா இப்போ நீங்கள் உள்ளே தேடி கண்டுபிடிக்கிற மாதிரி, க்ளூஸ் சால்வ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு பெரிய எஜுகேஷன், படிப்பு அதெல்லாம் வேணாம். Tamil தெரிஞ்சவங்க, இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க, ஹிந்தி தெரிஞ்சவங்க யார் வேணால் விளையாடலாம். ஸோ இதுதான் வந்து இந்த கேமோட பேசிக். ஸோ இது வீடியோ கேம்லேருந்து வந்த கான்செப்ட். அந்த இந்த கான்செப்ட் பேர் லைவ் எஸ்கேப் கேம். எப்படி இது coimbatore இல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்தோன்னா, நான் வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணிவிட்டு coimbatore இல் பிஸ்னஸ்க்காக வந்தேன். ஸோ இங்கே நாங்கள் வேறு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இங்கே வர்றப்போ என்டர்டெயின்மெண்ட்டுக்கு coimbatore இல் எந்த ஆப்ஷன்ஸுமே இல்லை, ரொம்ப போர் அடிச்சது. ஸோ ஏன் நம்மளே ஒரு என்டர்டெயின்மெண்ட் செக்டரில் புதுசாக எதாவது ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு புது கான்செப்டாக இருந்துச்சு india வுக்கு. ஸோ ரொம்ப கொஞ்சம் குறைவான இடத்துல தான் india வில் இருந்துச்சு. அதனால சரி நம்ம coimbatore இல் நம்ம ஓன் பிராண்டில் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இங்கே இருக்கிற கான்செப்ட்ஸ் எல்லாமே எங்களோட தான், எங்கேருந்து எடுத்ததோ செஞ்சதோ கிடையாது. ஸோ கம்ப்ளீட்டாக இந்த கான்செப்ட்ஸு, இந்த நேம் எல்லாமே எங்களோட தான். இங்கேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி இப்போ இந்த டூ அண்ட் ஆஃப் இயர்ஸில் மொத்தமாக நாலு அவுட்லெட் போட்டிருக்கோம்.
இங்கே மொத்தம் எத்தனை வகையான கேம்ஸ் இருக்குது, அதை பற்றி என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், சரிங்களா?
ஸோ இந்த கேம் நான் முதல்ல சொன்ன மாதிரி எப்படின்னா, ஒரே லைனில் சொல்லணும் அப்படின்னா ஒரு இடத்துல உள்ளே வச்சு பூட்டிடுவோம், உள்ளேருந்து தப்பிச்சு வெளியே வரணும், இவ்வளோ தான். ஸோ இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி, அது இதோட தனித்துவம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நாங்கள் உங்களுக்கு ஒரு கதை சொல்லுவோம்.
அண்ட் உங்களுக்கு ஒரு கதாபாத்திரமும் கொடுத்துருவோம். இந்த ஒரு மணி நேரம் அந்த கதாபாத்திரமாக தான் நீங்கள் இருப்பீங்க. ஸோ நீங்கள் எத்தனை பேரோட வந்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே அந்த கதாபாத்திரமாக இருப்பீங்க. உள்ளேருந்து நீங்கள் தப்பிச்சு வெளியே வர போகிறது தான் உங்களோட டோட்டல் இந்த கேமே. ஸோ இப்போது எங்ககிட்ட மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட எல்லா லொக்கேஷன்லையும் சேர்த்து ஆறு கேம் கிட்டே இருக்குது. ஒரு கேம்லேருந்து ஆரம்பித்து மூணு கேம் வரைக்கும் இருக்குது ஒரு லொக்கேஷனில், பெங்களூர், ஈரோடு எல்லா இடத்துலையும். ஸோ இந்த பர்டிகுலர் ஆர்எஸ்புரம் லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எங்ககிட்ட ரெண்டு கேம் இருக்குது. ஸோ முதல் கேம் வந்து பார்த்தீங்கன்னா பிஹைண்ட் the parse அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் நீங்கள் யார் அப்படின்னு வந்து பார்த்தா இந்த கதையில் போட்டிருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு ஜெயில் கைதி. ஸோ யார் நீங்கள், எதுக்கு இங்கே இருக்கீங்க, ஏன் தப்பிச்சு வெளியே வரணுங்கிற ஒரு கதையும் கொடுத்துட்டு உங்களுக்கான டைமும் கொடுப்போம். ஸோ உள்ளேருந்து நீங்கள் தப்பிச்சு வெளியே வர போகிறீங்க. ஸோ உள்ளே அனுப்புகிறப்போ உங்களுக்கு அந்த நிஜமாகவே அந்த ஜெயில் கைதியோட ஃபீல் வரணும் அப்படிங்கிறக்காக உங்களை இந்த கைவிலங்கு போட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த முகமுடி போட்டு அனுப்புவோம். ஸோ இது எல்லாமே ஒரு கேமுக்காக தான், எதுவுமே டேஞ்சரஸாகவோ டஃப்பாகவோ இருக்காது. உங்களுக்கு யார் வேணால் இதை விளையாடலாம். அண்ட் நெக்ஸ்ட் கேம் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்ட்ரி இன் மர்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் என்னென்னா ஒரு ஒருத்தர் இறந்துருக்காரு, மிஸ்டர் ஜாக்னு ஒருத்தர். ஸோ நீங்கள் வந்து இது கொலையா தற்கொலையா அப்படின்னு ஒரு போலீஸாக போய் கண்டுபிடிப்பீங்க. ஸோ போலீஸாக நீங்கள் உள்ளே போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் கேப்பும் இந்த லத்தியும் கொடுத்து உங்களுக்கு அனு
இந்த கேம் வந்து எத்தனை பேர் விளையாடலாம், இது எவ்வளோட கா எவ்வளோ காஸ்ட்டு, எவ்வளோ ப்ரைஸ் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுங்க.
ஸோ இந்த கேமை வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ரெண்டு பேர் விளையாடணும். அண்ட் மேக்ஸிமம் வந்து நீங்கள் எத்தனை பேர் சொல்கிறீங்களோ அத்தனை பேர் ஆர்கனைஸ் பண்ணலாம். ஸோ இந்த கேமோட சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா வாங்குகிறோம் ஒரு ஆளுக்கு. அண்ட் உங்கள் குரூப் சைஸ் பெருசாக ஆக டிஸ்கவுண்ட்ஸ் வரும் உங்களுக்கு அதுக்கேற்றாப்புல. அண்ட் இது தவிர எங்களோட பர்த்டே பேக்கேஜஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஐநூறுரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகி அது த்ரீ தௌசண்ட் வரைக்கும் பேக்கேஜஸ் இருக்குது பர்த்டேக்கு எல்லாத்துக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் கோயம்புத்தூருக்குள்ளே அப்படின்னா கண்டிப்பாக dare to escape வாங்க. அண்ட் நீங்கள் ஒரு தடவை வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது என்றைக்குமே உங்கள் மனசில் மறக்க முடியாத ஒரு கேமிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃப்ரான்ச்சைசி அப்படின்ற கான்செப்டில் இது மற்றவங்களுக்கும் இது செட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது என்னங்கிறது எங்கள் வெப்சைட்டில் செக் பண்ணலாம், இல்லை டேரெக்டாக எங்களுக்கு கால் பண்ணலாம். ஸோ இந்த செட்டப்பில் தான் நாங்கள் மீதி மூணு அவுட்லெட் போட்டிருக்கோம். ஸோ கம்ப்ளீட்டாக நீங்கள் ஒரு கேமிங் அரினா ஆரம்பிக்கணும், இந்த மாதிரி dare to escape மாதிரி நம்ம ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும் உங்கள் ஊரில், எந்த ஊராக இருந்தாலும் நாங்கள் அதையும் பண்ணி கொடுப்போம்.
Dare to escape அப்படிங்கிற இந்த கேம் வந்து விளையாடி பாருங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அமுத்திடுங்க.
ஸோ இந்த கேமை two and half years before start பண்ணி இன்றைக்கி வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அண்டு எங்களோட ஸ்டாஃப்ஸ் அண்ட் ஆப்வியஸ்லி எங்களோட இத்தனை தௌசண்ட் கஸ்டமர்ஸ். ஸோ எல்லாருக்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் நீங்களும் கண்டிப்பாக வந்து இந்த கேமை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை மறக்கவே மாட்டீங்க. அண்ட் எங்களோட ஃப்ரான்ச்சைசி பார்ட்னர்ஸ்க்கும் எங்களோட thanks. மறக்காமல் இந்த வீடியோவை three sixty Tamil இல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.